ஹரி ஓம் மகா காளி. பலவிதமான வண்ண மலர்களை ஓர் மாலையாக தொடுப்பதை கதம்ப மாலை என்று சொல்வார்கள். அதுபோல இன்று நாம் பலவிதமான விஷயங்களை ஓர் உரையினுள் அன்பர்களுக்கு வழங்குகிறோம். ஆலயத்தினுடைய கர்ப்பகிரகத்திற்கு சென்று அங்கிருக்கும் மூலஸ்தான மூர்த்தியை வணங்குகிற போது இரு கரங்களையும் தலைக்கு மேல் 12 அங்கல உயரத்திற்கு உயர்த்தி கைகூப்பி வணங்க வேண்டும். மற்ற சன்னதிகளில் வணங்குகிற போது சிரசின் மேல் கைகூப்பி வணங்க வேண்டும். குருவை வணங்குகிற போது நெற்றியில் கைகூப்பி வணங்க வேண்டும். தந்தையை வணங்குகிற போது வாய்க்கு நேர் கைகூப்பி வணங்க வேண்டும். தாயை வணங்குகிற போது வயிற்றில் கைகூப்பி வணங்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வங்களுக்கு மட்டுமே அஷ்டாங்கமும் நிலத்தில் படும்படி வீழ்ந்து வணங்குதல் வேண்டும். பெண்கள் மாதா பிதா குரு தெய்வங்களோடு கணவனுக்கும் ஐந்தங்கங்களும் பொருந்தும்படி தரையில் மண்டியிட்டு வணங்குதல் வேண்டும். வீடு மனை குடிபோவதற்கும் மனைமூர்த்தம் செய்வதற்கும் சில மாதங்கள் ஆகாது என சொல்வர். அதனுடைய சூட்சமம் என்ன? ஆடி மாதத்தில் ராவணன் பட்டதும், மார்கழி மாதத்தில் பாரத யுத்தமும், புரட்டாசி மாதத்தில் இரணிய சம்மாரமும், பங்குனி மாதத்தில் பிரம்மதேவ சிர சம்மாரமும் நடந்தேறிய கொடிய மாதங்களாகியனால் இந்த மாதங்களில் மனைமூர்த்தம் செய்வதற்கும் வீடு வாங்குவதற்கும் குடி போவதற்கும் ஆகாது என்று முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் என்ன பலன்? கிழக்கு திசையில் தலை வைத்து படுத்தால் செல்வகடாட்சம் ஏற்படும். தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் விருத்தி அடையும், தனவிருத்தி அடையும். மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் பெயர் புகழ் பிரபல விருத்தி ஏற்படும். வடக்கே தலை வைத்து படுத்தால் வியாதி விருத்தியாகும். நம்முடைய சொந்த வீட்டில், நாம் வசிக்கும் வீட்டில் தெற்கே தலை வைத்து படுப்பதும், மாமியார் வீட்டிற்கு செல்கிற போது கிழக்கே தலை வைத்து படுப்பதும், வெளியூர் பயணங்கள் சென்றிருக்கிற போது மேற்கே தலை வைத்து படுப்பதும் நல்லது என்கிறார்கள். எப்போதும் வடக்கு தலை வைத்து படுக்கலாகாது. தூங்கி விழித்ததும் எதை நாம் பார்ப்பது நல்லது? காலையில் கண் விழித்ததும் தாமரை பூவை காண்பது, பொன் ஆபரணங்களை காண்பது, சுடர்விட்டு எரியும் தீபத்தை காண்பது, முகக் கண்ணாடியை காண்பது, சூரியனை தரிசிப்பது, புகையாத நெருப்பை காண்பது, செஞ்சந்தனத்தை பார்ப்பது, சிவலிங்கத்தை தரிசனம் செய்வது, மேகம் சூழ்ந்த மலை தொடர்களை பார்ப்பது, கன்றுடைய பசுவை காண்பது, நம்முடைய வலது கையை கண்களால் பார்ப்பது, மனைவியின் முகத்தை பார்ப்பது, பித்தனை காண்பது, காட்டு யானை, கருங்குரங்கு இவைகளை காலையில் கண் விழித்ததும் காண்பது அன்றைய நாளை சுகப்படுத்தும். அன்பர்களில் ஓரிருவர் எம்மிடம் ஒரு வினாவை எழுப்பியிருந்தார்கள். ஆலயங்களில் சென்று வழிபட்டு விட்டு வெளியே வருகிற போது நமது கரங்களால் நாம் யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடாது. அப்படி ஏதேனும் நீங்கள் தர்மங்களை செய்வதாக இருந்தால் ஆலயம் செல்கிற போது கொடுக்கலாமே ஒழிய ஆலயத்திலிருந்து வெளியே வருகிற போது கொடுக்கக்கூடாதுன்னு சிலர் குறிப்பிடுகிறார்களே, இது எது சரி என ஒரு வினாவை எம்மிடம் எழுப்பியிருந்தார்கள். இது போன்ற ஒரு வினா பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். எம்முடைய கருத்து, இறைவன் எப்பொழுதும் இறுக்கி பிடிப்பவர்களை விட அள்ளி கொடுப்பவர்களைத்தான் அதிகம் நேசிப்பான். இந்த பூமியில் எதுவும் யாருக்கும் சொந்தமில்லை. நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கு செல்கிறோம் என்கிற இரண்டு இடங்களும் மறைக்கப்பட்டிருக்கிறது. இடைக்காலத்தில் ஒரு பொம்மலாட்டத்தின் பொம்மை போல யாரோ ஆட்டுவிக்கிறான், நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். நாம மாயைகளில் வீழ்ந்து பலவாறான கற்பனைகளோடு வாழ்ந்து முடிவில் ஒருவித ஏமாற்றத்தோடு மரணத்தை தழுவுகிறோம். இன்னும் இருக்கணும், இன்னும் இருக்கணுங்கிற தவிப்புல தான் எல்லாருடைய மரணமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அது ஒரு ஏமாற்றம். இன்னும் கொஞ்ச காலம் இருந்துவிட முடியாதாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறதல்லவா? இந்த ஒரு மாயை நிறைந்த வாழ்வுல பலரும் என்ன நினைக்கிறான், தெய்வத்துக்கிட்ட போய் நாம வழிபட்டு விட்டு வருகிற போது பலவிதமான அருள் ஆசிகளை தெய்வங்கள் தந்திருக்கும், அதை கெட்டியமாக மூட்டை கட்டியபடி வீட்டுக்கு எடுத்து சென்று விட வேண்டும், யாருக்கும் அவுத்து கொடுத்துடக்கூடாது, அப்புறம் நமக்கு இல்லாம போயிடும் என்பதுதான் ஜனங்களுடைய அடிப்படை அச்சம். எந்த ஒரு சூழல்லையும் இறைக்கிற கேணி ஊறும், கொடுக்கிற கைதான் உயரும் என்பது போல பிறருக்காக வாழக்கூடிய மானுடர்களை தெய்வம் தன்னுடைய பிரதிநிதியாக பார்க்கிறது. பிறருடைய பசி போக்குபவனை, பிறருடைய துயர் துடைப்பவனை அடாட நம்ப வேலையை அவன் செய்யறான்பா, நாம் செய்ய வேண்டிய ஆறுதலை நம் பொருட்டு அவன் சக ஜீவனுக்கு கொடுக்கிறான், மற்றொரு உயிருக்கு பசியாறும்படி வாய்ப்பு ஏற்படுத்துகிறான், வழி செய்து தருகிறான். அவன் வளமாக இருக்க நாம் என்றும் ஆசீர்வதிக்க வேண்டும், அவன் நம்பாளுப்பா என்று தெய்வங்கள் எண்ணுகின்றன. இந்த கருத்தை முன்பொரு பதிவில் அடியேன் விரிவாக பேசியிருக்கிறேன். ஆலயத்திலிருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த பிரசாதம் என்பது விபூதி குங்குமம் தான்.
ஆனால் ஜனங்க என்ன செய்வாங்க, அந்த விபூதி குங்குமத்தை வாங்கி வரக்கூடியவர்கள் பலருக்கும் கொடுப்பார்கள். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், உங்களுக்கு கொடுக்கணும்னு பிரயாசப்படுறேன் அப்படின்னு வீடு தேடி சென்று கொடுப்பார்கள். தான் பெற்ற அருளை மற்றவர்களுக்கு அவர்கள் கொடுப்பதற்கு தான் சமம் அது. அதிலெல்லாம் தாராளம் காட்டக்கூடிய அன்பர்கள் வெளியே வருகிற போது தன்னுடைய கைப்பையிலிருந்து ஒரு 10 ரூபாய் நாணயத்தையோ அல்லது ஒருவன் பசியாறுவதற்குரிய ஒரு பொட்டலம் உணவையோ வாங்கி தருவதற்கு இப்ப சாமி கும்பிட்டுட்டு வெளியில வரும்போது கொடுக்கப்படாதுப்பா என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு அறியாமைக்குரியது. அந்த ஆலயத்துக்குள்ளே போகக்கூடிய பக்தர்கள் அங்கேயே தன்னுடைய கைப்பையிலிருந்து தட்சணை வழங்குகிறார்கள். இல்லை கோயிலில் வந்து நான் வாங்கிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறேன், நான் எதையும் கொடுக்க மாட்டேன் என்று எங்காவது சொல்ல முடியுமா? அங்கே அர்ச்சகருக்கு தட்டில் தட்சணை வழங்கப்படுகிறது. வேற சில இடங்களில் சிறு சிறு செலவுகள் இருப்பின் அதையும் செய்கிறோம். இதுபோல ஒரு பக்கம் நாம் நடந்து கொள்வதும், ஆலயத்திலிருந்து வெளியே வருகிற போது அங்கே யாசிக்கக்கூடியவர்களை கண்டு ஒதுங்கி ஓடுவதும், யாரேனும் பசியோடு இருந்தால் அவர்களுக்கு உதவ மறுப்பதும், நமக்கு சக்தி இருக்கும் பட்சத்தில், நம்மால் செய்ய முடியும் என்கிற நிலை இருக்கும் பட்சத்தில் ஒரு 10 ரூபாயை தர்மம் செய்வதற்கோ அல்லது ஒரு 20 ரூபாய் அளவுக்கு ஒரு உணவு பொட்டணத்தை வாங்கி தருவதற்கோ நாம் மனப்பூர்வமாக செய்கிற போது ஆலயத்தில் சென்று வழிபட்ட பலனை விட பல மடங்கு பலன் அந்த தர்மத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும். கொடுப்பதினால் ஒரு பொழுதும் தோஷமோ இழப்போ எதுவும் வந்து விடாது. ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், எழுந்து வருகிற போது அந்த உணவு பரிமாறியவருக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கிறோம், டிப்ஸு கொடுக்கிறோம். ஆனால் அதே ஹோட்டலில் நம்மளுடைய உணவு தட்டை எடுக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு நாம் தனியாக செய்கிறதில்லை. உணவை பரிமாறுகிறவனுடைய பணியை நாம் கௌரவப்படுத்துவது போல நம்முடைய எச்சில் தட்டை எடுத்து அந்த மேஜையை தூய்மைப்படுத்துகிற அந்த தூய்மை பணியாளரையும் நாம் கௌரவப்படுத்த வேண்டும். அப்படி கௌரவப்படுத்துகிற ஒரு மனோ இயல்பு நமக்கு அதிகரிக்குமே ஆனால் அந்த தொழிலாளியினுடைய மனமும் குளிர்கிறது, அவனுடைய ஆத்மாவும் கொடுத்தவனை வாழ்த்துகிறது. எந்த இடத்துல நாம மனப்பூர்வமாக கொடுக்கிறோமோ அங்கே ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. அந்த உதவியை பெற்றவன் வாழ்த்த மறந்தாலும் உதவுகிற நம்மளுடைய குணத்தை கண்டு இறைவன் வாழ்த்துவான். இறை நம்பிக்கை இருப்போர் யாவரும் இதை ஒரு பாலபாடமாக எடுத்துக்க வேண்டும். ஒரு ஆலயத்திற்குள் செல்கிறோம், அங்கே பலவிதமான சிப்பந்திகள் இருப்பாங்க, ஆலய பணியாளர்கள் இருப்பாங்க. கர்ப்பகிரகத்தில் பணி செய்யக்கூடிய, தொண்டு செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு பலரும் கௌரவப்படுத்துவான், பலரும் பலவிதமான காணிக்கைகளை கொடுப்பான். ஆனால் அதே ஆலயத்தில் மடப்பள்ளியில் பணி செய்யக்கூடிய ஒரு ஏழை பிராமணருக்கு யாரும் எது செய்வாங்களான்னா செய்ய வாய்ப்பில்லை. சிலர் முன்வந்து போய் செய்வாங்க. அந்த ஆலயத்தை அனுதினமும் கூட்டி பெருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்க. ஒரு ஆலயத்தில் போய் நாம் வழிபடுவதே நமக்கு அந்த அமைப்பு, அந்த பாக்கியம் இருந்தால் தான் போக முடியும். ஒரு ஊரில் பெரிய கோயில் இருக்கும், அனுதினமும் அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற யாவரும் இந்த கோயிலுக்கு போயிடுவாங்களா? பல வருடங்களுக்கு ஒரு முறை போகக்கூடியவர்கள் பல ஊர்களில் உண்டு. அரிதாக போகக்கூடியவர்கள் தான் அதிகம். அப்படி அரிதாக போகிற போது ஒரு 100 ரூபாய் அளவுக்கு ஆலயத்துக்குள்ளிருந்து வெளியே வருகிற போது நாம் சில தர்மங்களை செய்கிறது நமக்கு ஒரு நாளும் தாழ்வாகாது, உயர்வைத்தான் தரும். நாம் சாதாரணமாக உள்ளே சென்று வழிபடுகிற போது அந்த தெய்வ கடாட்சங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன, நம்முடைய தோஷங்கள் நீங்கப்படுகிறது. நல்லது ஒரு ஆத்மாவாக வெளியில வருகிறோம். வெளியில வந்தது நாம செய்ய வேண்டிய நற்பணி என்ன? நல்லோர் யாவருக்கும் ஏதேனும் ஒரு பணி செய்யணும். இயலாதவர்களுக்கு ஒரு தொண்டு செய்யலாம். யாரேனும் ஒருவருடைய பசி போக்கலாம். ஒரு மூதாட்டினுக்கு ஒரு ஊன்றுகோலாக நாம் இருக்கலாம். இது எல்லாம் சிறுதுளி பெருவெள்ளம் தான். முழு செலவும் யாரும் செய்ய முடியாது. ஆளுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கிற போது அவரவர் வாழ்வும் அன்றாடம் நிறைந்து விடும். அதுபோல நாம் ஆலயம் சென்று வருகிற போது நமக்கு எது சாத்தியமோ எது முடியுமோ அவற்றை கொடுக்கலாம். இன்னொரு குறிப்பை அடியேன் வழங்குகிறேன். ஆலயத்தில் சென்று அடியேன் அர்ச்சனை செய்தாலும் அந்த தேங்காய் மூடி பழம் இவற்றை கூட வருகிற போது யாரிடமாவது கொடுத்து விடுகிற இயல்பு அடியேனுக்கு உண்டு. அங்கு கொடுக்கப்படுகிற புஷ்பமும் அங்கு கொடுக்கப்படுகிற திருநீரும் குங்குமத்தையும் இல்லம் எடுத்து வருவதோடு சரி. ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவற்றையெல்லாம் யாமும் பயபக்தியோடு பத்திரமாக வீடு வந்து சேர்த்தது உண்டுதான். ஆலயங்களில் கொடுக்கப்படுகிற பிரசாதங்களை கையோடு மூட்டை கட்டி மூடியிட்டு பத்திரமாக வீட்டுக்கு எடுத்து வந்து யாவருக்கும் கொடுக்கிற இயல்பு இருந்ததுதான். அதை ஒரு சமயத்தில் காளி கடுமையாக எச்சரித்து எடுத்துரைத்தாள். அன்று முதல் ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை சிறு துளியளவு அங்கே அமர்ந்து ஏற்றுக்கொள்வதோடு சரி, எதையும் அங்கிருந்து எடுத்து வருவதில்லை. பிரசாதம் என்கிற அந்த உபூதியும் குங்குமமுமே நமக்கு ஈடு இணையற்றது. பொருளாக பெறுவது எதையும் நாம் பொருளாக மற்றொருவரிடம் கொடுப்பதில் நாம் உயர்வுதான் பெறுவோம். இவையெல்லாம் ஏற்பதும் மறுப்பதும் உங்களுடைய உரிமை. அடியனுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அதனால ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு கோயிலுக்கு போறீங்க, அங்கே உங்களுக்கு ஏதேனும் பிரசாதங்கள் கொடுக்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு மனப்பூர்வமாக கொடுங்கள். எல்லாமே எல்லா நேரத்திலையும் நமக்கே நமக்கு நமக்காகவும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும்னு எண்ணுகிற எண்ணத்தை விட்டு ஒழியுங்கள். காரணம், தங்குமிடமாக இருக்கிற இந்த பூமியிலிருந்து ஒரு நாள் விடைபெறுகிற போது யாவற்றையும் இங்கேயே தான் நாம் வைத்துவிட்டு போக முடியும். எந்த காலகட்டத்திலும் எங்கிருந்தும் எதையும் எடுத்துச் செல்ல இயலாது. எல்லாம் சில காலம் நம்மோடு இருப்பவை போல இருக்கும் ஒரு தோற்றத்தை தருகிறது. அதுவும் ஒரு மாயைதான். ஆக இந்த ஒரு மாயையை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலை அனுதின பயிற்சியாக பழக்கமாக மாற்ற விரும்புகிறவர்கள் தங்களுடைய வாழ்வில் நமக்கு தேவைப்படாது என்று எண்ணுபவற்றை ஒரு பொழுதும் பிறரிடமிருந்து ஏற்கவும் செய்யாதீர்கள். நம்மை வந்து பல விஷயங்கள் நாடும். ஆனால் மிக தீர்க்கமாக யோசித்தால் நாடுகிற பல விஷயங்களில் நமக்கு தேவைப்படாததுதான் அதிகம் இருக்கும். அப்படி நாடுகிற போதே அதை நாம் தவிர்க்கிற போது நம்முடைய பாரம் குறையும். ஹரி ஓம் மகா.